காவிரி நதி பிரிகின்ற இடங்களில் உள்ள மேடான பகுதிகளிலே சயன கோலத்தில் பக்தர்கள் மனம் கொள்ளும் விதம் அமைந்த பெருமாள் கோவில்கள் ஐந்து. அவை பஞ்சரங்க கஷேத்திரங்கள் என்றழைக்கப்படுகின்றன. முதல் தலம் ஆதிரங்கம் எனப்படும் காவிரி உருவாகும் கர்நாடகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீரங்கப்பட்டினம் ரங்கநாதர் ஆலயம். இரண்டாவது தலம் பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் மத்திய ரங்கமாகிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயம். மூன்றாவது தலம் அப்பம் நைவேத்தியமாக படைக்கப்படும் அப்பாலரங்கம் எனப்படும் கோவிலடி அப்பக்குடத்தான் அப்பால ரங்கநாதர் ஆலயம். நான்காவது தலம் நாலாயிர திவ்ய பிரபந்தம் உருவாக காரணமாக இருந்ததாக நம்பப்படும் கும்பகோணம் சாரங்கபாணி ஆராவமுதன் ஆலயம். ஐந்தாவது தலம் காவிரி கடைமடையில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை திரு இந்தலூர் பரிமள ரங்கநாதர் ஆலயம். இந்த ஐந்து தலங்களில் ஸ்ரீரங்கப்பட்டினம் தவிர மற்றவை மங்களாசாசனம் பாடல்கள் பெற்ற திவ்ய தேசங்கள். நன்றி.